மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத்தமிழ் கவிதை தொலைந்து போனவர்கள் இயற்றியவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான் அவர்கள். கவிக்கோன்று சிறப்பாக அழைக்கப்படக்கூடியவர் தான் யாருன்னு சொன்னா அப்துல் ரஹ்மான் அவர்கள். அப்துல் ரஹ்மான் மதுரையில கிழக்கு சந்தைப்பேட்டைங்கிற ஊர்ல உருது கவிஞரான என்னன்னு சொன்னா மஹி என்னும் சையத் அகமதுக்கும் ஜைனத் பேகம் இணையருக்கும் மகனாக பிறந்தவர். 9/11/1937 சுதந்திரம் வாங்குறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, பிறந்திருக்காங்க. அப்போ 1937 மறக்காது. அடுத்து என்னன்னா அவர் 80 வயசு வரை தான் வாழ்ந்திருக்காங்க. அப்ப இதை கூட சேர்த்தோம்னா 2017 வரை வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு எளிமையா என்ன செஞ்சுக்கலாம், கண்டுபிடிச்சுக்கிடலாம். அப்துல் ரஹ்மான் புது கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை என்று கவிதைகளின் பல வடிவங்கள்லையும் என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில தமிழ் பேராசிரியரா பணியாற்றியவங்க. வானம்பாடி கவிஞர்கள்ல ஒருவர். வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில தமிழ் பேராசிரியரா பணியாற்றினாங்க. வானம்பாடி கவிஞர்கள்ல ஒருவரா காணப்படக்கூடியவங்க. இவங்க இயற்றிய கவிதை, கட்டுரை, அடுத்து என்னன்னா மொழிபெயர்ப்பு நூல்கள்லாம் பல காணப்படுது. ஆனா நமக்கு இதுல ஒரு சில கொடுக்கப்பட்டிருக்கு, இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை முதலான பல நூல்களை என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அப்போ இந்த ஆலாபனைங்கிற நூலுக்காக என்னன்னு சொன்னா சாகித்ய அகாதமி விருது பெற்றிருப்பாங்க. அப்போ அப்துல் ரஹ்மான் நேயர் விருப்பத்தை அறிஞ்சு என்னன்னா பித்தன் போல பால்ல கொண்டு வீதியில ஆலாபனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கணும். அந்த ஆலாபனைக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றாங்க அப்படின்னு எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். சுட்டு விரல் எனும் கவிதை தொகுப்புலதான் நாம இப்போ பார்க்க போற கவிதையானது இடம்பெற்று காணப்படுது. தமிழக அரசானது என்னன்னு சொன்னா இவருக்கு பாரதிதாசன் விருது, கலைமாமணி விருதெல்லாம் கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. தமிழ் பல்கலைக்கழகத்துல தமிழன்னை விருதையும் அவர் என்ன செஞ்சிருக்காங்க, பெற்றிருக்காங்க. இதையும் நாம என்ன செஞ்சிடக்கூடாது, மறக்கக்கூடாது. ஒளி இழந்து கிடக்கக்கூடிய மானுட சமுதாயத்தின் விழிகளுக்கு ஒளியூட்ட தான் இந்த கவிதையவே அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இயற்றிருக்காங்க. நடக்காததை நடந்ததா கருதிக்கிட்டு மாயையில வாழும் மக்கள் ஒளியில் உண்மையை தேடும் தத்துவமாக தான் இந்த கவிதையானது இயற்றப்பட்டிருக்கு. இந்த வரிகள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மனப்பாட வரிகளும் கூட, அதனால முழுமையா கவனிங்க. விடிந்ததன்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியல் இல்லை. என்னன்னு சொன்னா காலையில எந்திரிச்ச உடனே சூரியன் உதிச்சிட்டுன்னா நம்ம என்ன செய்வோம், விடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லுவோம். அது விடியல் கிடையாது. முடிந்ததன்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை. என்னன்னு சொன்னா முடிஞ்சிட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுல எந்த காரியமுமே இங்க கிடையாது. ஏன்னு சொன்னா முடிவற்றதாதான் எல்லாம் காணப்படுது. கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் தின்பது கல்வி இல்லை. என்னன்னு சொன்னா ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப நம்ம என்ன செய்யறோம், முழுமையான முறையில ஏடுல உள்ளதை மட்டுமே முழுமையா கற்றிருப்போம். அந்த கற்றதை நம்ம எப்ப வாழ்க்கையில கடைபிடிக்கமோ அப்போதான் நம்ம கற்ற கல்வியானது பெருமைப்படுது. பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய்? வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. என்னன்னு சொன்னா நமக்கு பிள்ளைகளை பெற்றோம்னா நான் பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்றோம், அது கிடையாது. என்னன்னு சொன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நல்ல குணங்களை பெறுறதுதான் பெறுதலுக்கு சமமானது அப்படிங்கிறத அப்துல் ரஹ்மான் எடுத்து சொல்றாங்க. குளித்தேன் என்பாய் யுக யுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. இன்னைக்கு உடம்புல உள்ள அழுக்கு போகிறதுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம், குளிக்கும். இன்னொன்னு குளித்தல்னாலே குளிர்வித்தல், நம்ம உடம்ப வந்து குளிர்விக்கிறதுக்காக குளித்தல்ங்க பொருளானது காணப்படுதுன்ட்டு. ஆனா அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, குளித்தல்ங்கிறது நம்ம மனசுடைய அழுக்க வந்து நம்ம எப்ப நீக்கிறோமோ அப்பதான் நம்ம குளித்தல்ங்கிறது பொருள். அந்த மன அழுக்க வந்து நம்ம என்ன செய்யறது இல்ல, நீக்கவே கிடையாது. அப்ப நம்ம அழுக்கு போகல அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றாங்க. அழித்தேன் என்பாய் உண்மையிலே நீ அழித்தது எதுவும் உனதல்ல. இன்னைக்கு நம்ம பிறக்கும் போது எதுவும் இல்லாம தான் வரோம், போகும்போது எதுவும் இல்லாமல் தான் போக போறோம். அப்படிங்கும்போது நீ அழித்தேங்கிறது உண்மையிலே உனதுடையது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. அடுத்து உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. நம்ம உடலை மறைக்கிறதுக்காக நம்ம அணிவது உடை கிடையாது. விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். என்னன்னு சொன்னா நாம என்ன செய்றோம், நான் விடை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்மளே ஒரு வினாவா இருக்கும்போது எப்படி நீ விடையை கூற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. இந்த வரிகள் மனப்பாட வரிகள், நம்ம தெளிவா தெரிஞ்சிருக்கணும். உடை அணிந்து நமக்கு அடிப்படை தேவைனாலே உணவு, உடை, உறைவிடம் சொல்லுவோம். அப்ப முதல்ல உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய் உன்னை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். என்னன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஆனா அப்படி கிடையாது. என்னன்னா நம்ம பசிக்கு, நமக்கு பசிக்குன்னா நாம தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இரையா மாறிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி நீ கூற முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றாங்க. வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலே தான் தோற்கின்றனர். இன்னைக்கு நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா வெற்றி பெற்றுட்டேன்னு சொல்லும் போது நான் வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, தோற்று போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்றாங்க. இந்த வரிகளும் மனப்பாட வரிகள் தான். தின்றேன் என்பாய் அணுவாய் உன்னை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய், வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலே தான் தோற்கின்றனர். நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். நான் என்பதுல என்னதுல நாம் இல்ல. அடுத்து ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் மொழியில் உன்னை தேடி. என்னன்னு சொன்னா ஏன் என்பதுல என்னது கேள்வி இல்ல. அப்படிப்பட்டதுல நீ தொலைத்த வாழ்க்கை என்ன செய்ய தேடணும்னு சொன்னா அதைத்தான் என்ன செய்ய முடியும், கண்டடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. இந்த வரிகளும் மனப்பாட வரிகள் தான். நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் ஒளியில் உன்னை தேடுன்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் அவர்கள் இயற்றிருக்காங்க. பாவகை வந்து சிந்து. இப்போ ஆப்கானிஸ்தான்ல 1207ல பிறந்த மௌலானா ரூமி ஆன்ம ஞானியாக மாறி சூஃபி பிரிவை வந்து தழுவுனாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல மௌலானா ரூமிங்கிறவங்க மௌனமா இருந்தோம்னு சொன்னோம்னா நம்ம என்ன செய்வோம், ஒரு பெரிய ஞானியா, ஆன்ம ஞானியா மாறிடுதோம். அப்படிங்கும்போது இந்த மௌனமா இருக்கக்கூடியது மனைவியா இருந்துச்சுன்னா அவங்க பெரிய ஞானியா காணப்படுறாங்க அப்படின்னு கூட இணைச்சு பார்த்துக்கோங்க. இப்ப ஞான காவியம் குறிப்பிட என்னன்னா மஸ்னவி என்ற புகழ்பெற்ற பாரசீக ஞான காவியம் குறிப்பிடத்தக்கது. என்னன்னா உலகத்திலே புகழ் பெற்றவங்க உண்மையிலே யாருன்னு சொன்னா மனைவியானவள் வந்து ஒரு குடும்பத்துக்கு விளக்கு போன்றவங்க அப்படின்னு சொல்லி நம்ம அறிஞ்சிருப்போம். அப்ப மஸ்னவி மனைவி அப்படின்னு கூட எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அவங்க மௌனமா இருந்தாங்கன்னா, மௌலானா ரூமி மௌனமா இருக்கும்போது ஞான காவியம் போல காணப்படுறாங்க, ஞான காவியம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்துல் ரஹ்மான் இது பற்றி என்ன செய்யறாங்க, எழுதியிருக்காங்க. அதுல புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படைத்திருக்கிறார். நம்ம கேட்கலாம், மௌலானா ரூமி வந்து எழுதின மஸ்னவிங்கிற உலக புகழ்பெற்ற பாரசீக ஞான காவியத்திற்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் எதை ஆன்மாவாக குறியீடு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிடலாம். என்னை மூங்கிற் காட்டிலிருந்து வெட்டி வீழ்த்தி பிரித்ததற்காக நான் எழுப்பும் கூக்குரல் கேட்டு ஆடவர் பெண்டிர் யாவரும் அழுது புலம்புகின்றனர். இந்த வரிகள் வந்து எதை உணர்த்துது அப்படின்னா, தீய குணங்கள் என்ற கரைகள் படியாத தூய உலகம் அது. அந்த காட்டுல தூய உலகத்துல இருக்கும்போது ஆன்மா இறை தரிசனம் என்ற பேரின்பத்தை என்ன செஞ்சிருக்கு, அனுபவித்துக் கொண்டிருந்தது. இத்தகைய நிலையில் இருந்த ஆன்மாவை போர், பொறாமை, பூசல், அகந்தை, கள்ளம், கபடம், பேராசை, சின்னம், காமம் நிறைந்த சட உலகுக்கு அனுப்பினால் அது அழாமல் என்ன செய்யும் என அப்துல் ரஹ்மான் இந்த வரிகள் மூலமா எடுத்து சொல்றாங்க. அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து மானுட சமுதாயத்தின் ஒளி இழந்து கிடக்க விழிகளுக்கு ஒளி ஊட்டுறதுக்காக என்னன்னு சொன்னா மக்களை பார்த்து கேட்கிறாரு, கற்றேன் என்பாய் கற்றாயா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மக்கள்கிட்ட இப்படி பல கேள்விகளை கேட்டு அவங்களுடைய விழிகளுக்கு ஒளியூட்டக்கூடியதா அந்த கவிதையை வந்து ஏற்றிருக்காங்க. இந்த கவிதையை அறிஞ்ச நாம தேர்விலையும் கேள்விக்கேற்ற சரியான பதிலை எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.